இன்னைக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பன்னீரை வச்சு ஒரு அட்டகாசமான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ்ட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக இந்த செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கியூப் கியூபாக கட் பண்ணிக்கணும். இதை கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இதில் ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள் போட்டுக்கணும். அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குங்க. கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், இதுக்கு தேவையான கால் ஸ்பூன் தூள் உப்பு, கடைசியாக ஒரு கால்வாசி லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு பன்னீர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ளாட்டான பேன் போட்டுக்குங்க. நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ண போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும். எண்ணெய் சூடானதும் இந்த பன்னீரை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்ததும் பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டுக்குங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், தயாராகிடுச்சு. இதுக்கு மேலே அழகுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். ஆஹா, பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணுதா? அப்படின்னா கமெண்டில் ஒரு ஹார்ட்டு போட்டுட்டு போங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பன்னீர் வாங்கினீங்கன்னா இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.